Ottansathiram காய்கறி சந்தையில் தக்காளி மற்றும் முருங்கைக்காய்களின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தையில் இருந்து அறுபது சதவீத காய்கறிகளை கேரள வியாபாரிகளும், நாற்பது சதவீத காய்கறிகளை நெல்லை, மதுரை, தேனி, தஞ்சை, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த வியாபாரிகளும் கொள்முதல் செய்கின்றனர். திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் கோடை மழை தொடர்ந்து பெய்ததால் தக்காளி, முருங்கை அதிக அளவில் பயிரிடப்பட்டன. இதன் காரணமாக விளைச்சல் அதிகரித்து சந்தையில் தேவைக்கு அதிகமாகவே வரத்து உள்ளது. இதனால் தக்காளி, முருங்கை விலை கடும் வீழ்ச்சியடைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.
போன வாரம் எல்லாம் முருங்கைக்காயெல்லாம் வரவு கம்மியாக இருந்ததுனால வெளி மாநில முருங்கைக்காயெல்லாம் இரநூறு வரைக்கும் விற்றுச்சுங்க. இந்த வாரம் வந்து விலை உள்ளூர் வரவு அதிகமாக இருக்கிறதுனால விலை தொண்ணூறுரூவாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி போன வாரம் ச வந்து ம வெளி மா ஆந்திராவிலேருந்து தக்காளி ஒரு பெ பதினாலு கிலோ பெட்டி வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. தற்போது வந்து நானூறுரூவாய்க்கு உள்ளூர் வரவு அதிகமாக இருக்கிறனால நானூறுரூவாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, போன வாரமெல்லாம் விசேஷ நாட்கள் அதிகமாக இருந்தது. இங்கே உள்ள மார்க்கெட்டில் வந்து வரவு கம்மியாக இருந்தது. தற்போது வந்து விசேஷம் எதுவும் இல்லை. அதனால் வரவு லோக்கல் வரவு அதிகமாக இருக்கிறதுனால விலைவாசி குறைஞ்சு குறையுது.
கடந்த வாரம் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கு விற்ற முருங்கைக்காய் தற்போது தொன்னூறு ரூபாய்க்கும், தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்ற பதினான்கு கிலோ கொண்ட ஒரு தக்காளி பெட்டி தற்போது நானூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. காய்கறிகளின் வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் விலை மேலும் குறைய வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.